இந்த உணவை தினமும் சாப்பிடும்போது ஆரோக்கியமும் கிடைக்குதுங்க. நூறு வயசு வரைக்கும் வாழலாம்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட உணவை இன்றைக்கி நிறைய பேர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் ஆரோக்கியமாக வாழணும்னா இந்த உணவை ரெகுலராக எடுத்துக்கோங்க. இந்த பாரம்பரிய உணவை உங்கள் வீட்டில் குழந்தைங்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்குமே கொடுத்து இப்போவே பழகிடுங்க. அப்போ தான் வந்து அவங்களுக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும், அவங்களும் இதுக்கு பழகிடுவாங்க. தினமும் காலையும் மாலையும் டிஃபனுக்கு சாம்பார் சட்னி எதுவுமே செய்ய தேவையில்லைங்க. இதை மட்டும் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ஆரோக்கியமாக வாழலாங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Welcome to my channel. இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசியை வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். நான் வந்து நைட்டே வந்து இன்றைக்கி ஊற வைக்க போகிறேன். ஊற வச்சு எடுத்து பார்க்கலாம். இப்போ நைட்டு ஊற வச்சுட்டேங்க. இதுக்கு வந்து ஒரு எட்டு பாதாம் பருப்பையும் சேர்த்து ஊற வச்சு அதையும் தோல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சி ஜார் ஒன்று எடுத்துருக்கேங்க. சின்ன ஜாராக இருந்தால் ஓகே தான். ஏன்னா அந்த அரிசி வந்து ஊற வச்ச அரிசி ஒரு நூறு கிராம் அளவுக்கு தான் வரும். அதனால் சின்ன ஜார் எடுத்துக்கோங்க. அதில் அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அரிசி அந்த பாதாம் பருப்பை மட்டும் சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியை வடிகட்டி வச்சுக்கோங்க. அரைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியை சேர்த்து அரைச்சிடலாம். கீழே தூக்கி ஊற்றிடாதீங்க. இப்போ வந்து ஒரு முந்திரி பருப்பு எடுத்துருக்கேங்க. உடச்ச முந்திரி பருப்பு ஒரு ஏழு எட்டு அளவுக்கு முந்திரி பருப்பு இதோட சேர்த்துட்டு அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நைஸ் பதத்துக்கோ இல்லை கொர கொரப்பாவோ உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா கஞ்சி வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ கஞ்சி செய்கிறதுக்காக இந்த பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வந்து அந்த அரைச்ச அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த மிக்சி ஜாரையுமே கழுவி இதோட சேர்த்துருங்க. ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நூறு கிராம் அளவுக்கு தான் நான் வந்து அரிசி ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதனால் முந்நூறு கிராம் அளவுக்கு தண்ணி கழுவி சேர்த்துருங்க. இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலக்கி விட்டுடலாம். இப்போ இதே இந்த அளவுக்கு இருந்தால் ஓகேங்க. இப்போ இதை எடுத்து ஸ்டவ்வில் பற்ற வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். இப்போ ஒரு ஈடு வந்து அந்த கலக்கி விட்டுருங்க. ஏன்னா அடியில் வந்து அந்த கஞ்சி வந்து அப்படியே போய் நிற்கும் அரிசி. அதனால் ஒரு கலக்கு கலக்கி விட்டுருங்க. கொதிக்கட்டும். இது கொதிக்க ஆரம்பிக்கட்டுங்க. இதுக்கு டேஸ்ட்டுக்கு தேங்காய் பத்தை அரைச்சி சேர்க்க போகிறோங்க. அதுக்கு வந்து ரெண்டு பத்தை அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதை சட்னி பதத்துக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சிங்க. இது நல்லா கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்ததும் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுருங்க. அடி பிடிச்சிரும். இது சில்வர் பாத்திரன்றதுனால கண்டிப்பாக அடியில் அடி பிடிக்குங்க. அதனால் கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்ததும் அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சிங்க. நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் இப்போ ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுருங்க.
இப்போ வந்து அந்த அரைச்ச விழுதை இதோட சேர்த்துருங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த மிக்சி ஜாரையுமே இதில் சேர்த்துக்கோங்க. மொத்தத்தில் வந்து நூறு கிராம் அரிசிக்கு ஒரு நானூறு கிராம் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பதம் வந்துடும். உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு அரை லிட்ரு தண்ணி அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கம்மி, இது அந்த அளவுக்கு இருந்தால் ஓகேங்க. கெட்டியாக இருந்துச்சுன்னா டீஸ்பூன் வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா கிளாஸில் மாற்றி சாப்பிட்ணும். இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதுக்கு ரொம்ப உப்பு சேர்க்காதீங்க, கம்மியாகவே சேருங்க. ஏன்னா இது உப்பு தாங்காது. இப்போ கலக்கி விட்டுடலாங்க. கலக்கி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். ஏன்னா நீங்கள் ஃபாஸ்ட்டாக வச்சிங்கன்னா சுடு வாடை வந்துடும். அதனால் வந்து நீங்கள் சிம்மில் வச்சு தான் இந்த கஞ்சி ரெடி பண்ணணுங்க. இப்போ கொதிக்க ஆரம்பித்ததும் ஒரு கால் டீஸ்பூனு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது முதல்ல சேர்த்திங்கன்னா கசந்துரும், ஒரு மாதிரி இருக்கும் கஞ்சி. இப்போ நல்லா ஒரு அரை வேக்காடு வெந்துடுச்சு கஞ்சி. அதனால் இந்த பதத்துக்கு போட்டிங்கன்னா நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு வந்து இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பித்த பிறகு கொஞ்சமாக வந்து மிளகு பொடி சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதிகமாக கூட சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. நான் வந்து நார்மலாக காரத்துக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தான் மிளகு பொடி சேர்த்து அதையும் நல்லா கலக்கி விட்டேன். நல்லா கொதித்து வந்துடுச்சிங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலையை நறுக்கி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கொத்தமல்லியுமே பொடியை நறுக்கி சேர்க்கலாம். பச்சை மிளகா பொடியை நறுக்கி சாப் பண்ணி கூட சேர்க்கலாங்க. இன்னும் காரஞ்சாரமாக வாசனையாக சூப்பராக இருக்கும் இந்த கஞ்சி. இந்த கஞ்சியில் இன்னும் காய்கறிலாம் நறுக்கி இப்போ சேர்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. சுவையும் அதிகமாக இருக்கும். இன்னும் கஞ்சியும் வந்து இன்னும் நல்லா மணமாகவும் இருக்கும். அந்த மாதிரி காய்கறி சேர்த்து இந்த கருப்பு கவுனி கஞ்சி வந்து எப்படி செய்கிறதுன்னு நெக்ஸ்ட்டு நான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். இப்போ இது ரெடி ஆகிடுச்சிங்க. இது வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சிங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். லைட்டாக சூடு ஆறிடுச்சிங்க. ஆனால் இன்னமும் சூடு இருக்குது, பார்க்கும்போதே தெரியுது. இப்போ கரண்டி வச்சு அள்ளி பார்க்கலாம். மொதல் மூடுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஞ்சம் திக்னஸ் கொடுத்துருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறிடுச்சுன்னா இன்னும் நல்லாவே திக்னஸ் கொடுத்துருங்க. இப்போ நான் வந்து இந்த பதத்துக்கு ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கிறேன். வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் இந்த கஞ்சி வந்து சாப்பிட்லாங்க. அவ்வளவும் ஆரோக்கியத்தை தான் தரும். முக்கியமாக சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க ரெகுலராக ரெண்டு வேளையுமே இந்த கஞ்சி குடித்தாங்கன்னா சுகர் வந்து நார்மல் கண்ட்ரோலுக்கு வந்துருங்க. அடிக்கடி இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். இதுலேயே இன்னும் வெரைட்டி வெரைட்டியாக கூட நீங்கள் செய்து சாப்பிட்லாம். இந்த கஞ்சி வந்து செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. ஒரு பத்து நிமிஷமே ஆகாதுங்க. எல்லாமே ரெடி பண்ணிட்டு போனீங்கன்னா பத்து நிமிஷத்தில் கஞ்சி ரெடி. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக சுவையாக இருக்குங்க.
கருப்பு கவுனி அரிசி கஞ்சி இன்றைக்கே செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கமாண்டை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.